அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலில் ஆன்மீக பதிவுகளை பற்றிய பதிவு நிறைய பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்க்க போகிற பதிவு திருவாதிரை நோன்பு, திருவாதிரை விரதம் என்று சொல்லக்கூடிய ஆருத்ரா தரிசனம் எப்பொழுது வர இருக்கிறது, பெண்கள் தன் கணவருக்காக ஆயுள் நீடிக்க வேண்டும் என்றும் தீர்க்க சுமங்கலி வரம் வேண்டியும் சிவபெருமானை வழிபடக்கூடிய விரதம்தான் இந்த விரதம். இந்த விரதம் எப்பொழுது வர இருக்கிறது என்பதை பற்றி முழுமையாக இந்த பதிவில் பார்க்கலாம். திருவாதிரை விரதம் அப்படின்னாலே சிவபெருமானுக்குரிய விரதங்களில் ஒன்று. சிவபெருமானுக்கு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாள் தான் இந்த திருவாதிரை விரத நாள். சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். இந்த நாளில் தான் அனைத்து சிவாலயங்களிலும் மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நட்சத்திரத்தன்று சிறப்பான அபிஷேகங்கள், ஆராதனைகள் அனைத்துமே சிவபெருமானுக்கு நடைபெறும். இதே நாளில் தான் ஆருத்ரா தரிசனமும் கொண்டாடப்படுது. வட மாநிலங்களில் ஆருத்ரா தரிசனம் என்ற பெயரில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த திருவாதிரை நோன்பன்று தான் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், தனது கணவரின் ஆயுள் நீடிக்கணும் என்பதற்காக இந்த விரதம் மேற்கொள்ளப்படுது. சிறப்பு வாய்ந்த இந்த திருவாதிரை விரதம் இந்த வருடம் எப்பொழுது வருது அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது மார்கழி மாதத்திற்கு பத்தொம்போதாவது நாள் வருகிறது, சனிக்கிழமை அன்று வருகிறது. திருவாதிரை விரதம் ஜனவரி மூன்றாம் தேதி வர இருக்கிறது. திருவாதிரை நட்சத்திரம் தொடங்கக்கூடிய நேரம் ஜனவரி ரெண்டாம் தேதியன்று இரவு எட்டு மணி நாலு நிமிடங்களுக்கு தொடங்கி மறுநாள் ஜனவரி மூன்றாம் தேதியன்று மாலை வேளையில் ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள் வரை இருக்கிறது. இரவு நேரத்தில் தான் திருவாதிரை நட்சத்திரம் தொடங்குது. அப்போ சரியாக மூன்றாம் தேதி அன்று தான் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் விரதம் இருக்க தொடங்கணும். பௌர்ணமியும் திருவாதிரை நட்சத்திரமும் ஒன்றாக தான் வரும். அதனால் அன்றைய தினத்தில் பௌர்ணமி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா பௌர்ணமி ரெண்டாம் தேதி வருகிறது. அதாவது ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலையில் ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்களுக்கெல்லாம் தொடங்கி, அதாவது சனிக்கிழமை மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை நான்கு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு முடிவடைகிறது பௌர்ணமி. இந்த திருவாதிரை விரதம் பெண்கள் எப்பொழுது கடைபிடிக்கணும் அப்படின்னா மூன்றாம் தேதி அன்று தான் விரதம் மேற்கொள்ளணும். ஏன்னா பௌர்ணமி முதல் நாளே ஆரம்பமாயிடுது, அடுத்த நாள் முழுமையும் பௌர்ணமி இருக்கிறது. திருவாதிரை விரதம் இருக்கும் பெண்கள் சனிக்கிழமையன்று, அதாவது மூன்றாம் தேதி காலையிலே எழுந்து குளிச்சுட்டு ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து பிள்ளையாருக்கு மஞ்சள், குங்குமம், அருகம்புல் இதெல்லாம் வைத்து பிள்ளையாரை பிடித்து வாழை இலையில வைக்கணும். பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து சிவபெருமானை மனமுருகி வேண்டிக்கணும். இந்த விரதம் மேற்கொண்டு மஞ்சள் கயிறில் மாத்துறவங்க அல்லது தாலி சரடுல மாத்துறவங்க அதற்குரிய பொருட்களை அந்த பிள்ளையாருக்கு பக்கத்தில் அந்த பொருளை வைத்து உங்கள் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் விநாயக பெருமானையும் சிவபெருமானையும் மனதார வேண்டிக்கோங்க. அப்போது அவங்க திருமங்கல்யத்தை மாற்றிக்கணும். அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் நாலரை டு ஆறு மணிக்குள்ளே அவங்க தாலி சரடில் மாற்றிக்கிட்டாலும் மஞ்சள் கயிறில் கோத்து போட்டுக்கிட்டாலும் அந்த நேரத்தில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றிக்கணும். கணவர் உங்கள் பக்கத்தில் இருந்தாருன்னா அவரு கையால் அந்த திருமாங்கல்யத்தை கட்டிக்கிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்க சொல்லுங்கள். பக்கத்தில் இல்லை, வெளியூர் போயிட்டாரு, வேலைக்கு போயிருக்காரு அப்படின்னா வீட்டில் உள்ள பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. தாலி சரடு மாற்றிக்கிட்டு உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. மாமனார் மாமியார் காலில் அல்லது உங்கள் வீட்டில் பெரியவங்க வயதில் மூத்தவங்க இருப்பாங்க, அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தாங்க நமக்கு முக்கியம். தாலி சரடை மாற்றிக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு உங்கள் கணவரோட போயிட்டு சிவ தரிசனம் பண்ணிக்கிட்டு வாங்க. சிவனுடைய நாமத்தை சொல்லி, சிவபெருமானே என் மாங்கல்யம் பலம் பெறணும், என் கணவருக்கு நீண்ட ஆயுள கொடுங்க, நாம் என்றும் மஞ்சள் குங்குமத்துடன் இருக்க வேண்டும் என்று மனதார சிவபெருமானை வேண்டிக்கிட்டு வாங்க. அன்று விரதம் இருந்து மாலையில் ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லக்கூடிய இந்த திருவாதிரை விரதம் சிதம்பரம் நடராஜ பெருமானுக்கு அன்றைய தினத்தில் மகா அபிஷேகம் நடைபெறும். அந்த மகா அபிஷேகத்தை பார்த்தாலே நமக்கு எந்த ஒரு தோஷம் இருந்தாலும் நீங்கிவிடும், நம் மாங்கல்யம் பலம் பெறும் என்று சொல்லப்படுது. அதே போல் வடலூர் வள்ளலார் சுவாமிகள் ஆலயத்திலையும் அன்றைய தினத்தில் இந்த ஆருத்ரா தரிசனம் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். பெண்கள் அன்று முழுக்க விரதம் இருந்து மாலை வேளையில் நடராஜருக்கு உரிய திருவாதிரை kali செய்து வைத்து பச்சரிசி மாவில் அடை செய்து வைத்து படையலிட்டு மாலையில் அவங்க வீட்டில் என்ன விரதத்திற்கு சமைப்பாங்களோ அதை வைத்து படைத்து சிவபெருமானை மனமுருகி வேண்டிக் கொண்டு தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும், தனது கணவரின் ஆயுள் கூட வேண்டும் என்று மனமாற வேண்டிக் கொண்டு சிவபெருமானை நினைத்து அவரின் நாமத்தை சொல்லி அந்த விரதத்தை முடிக்கணும். விரதத்தை முடித்து நிலவு ஒளி பார்க்கணும். நிலவு ஒளி பார்த்த பிறகுதான் நீங்கள் உணவு உண்ண வேண்டும். விரதத்தை இவ்வாறு முடிக்க வேண்டும். இந்த விரதம் மேற்கொள்றதுனால வேறு என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டில் எப்பொழுதுமே மகிழ்ச்சி இருக்கும், செல்வ செழிப்பு உண்டாகும், நோயற்ற வாழ்வு இருக்கும் என்று சொல்லப்படுது. திருவாதிரை விரதம் முடிக்கும்போது உங்கள் குலதெய்வத்தையும் சிவபெருமானையும் மனசார வேண்டிக்கிட்டு தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்று மனமுருகி வேண்டிக்கிட்டு உங்கள் கணவரின் ஆயுளை பெருக்குவதற்கு இந்த விரதத்தை நிறைவு செய்யுங்க. சிவபெருமான் உங்களுக்கு துணையாக இருப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.